ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களில் ஒருவர் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற ஒரு 15 விதமான டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி share பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி வந்து தயிர் இருக்கும் நம்ம வீட்டில். அந்த தயிர் வந்து ஒரு 2-3 நாளைக்கு புளிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு தேங்காய் துண்டு தயிரில் போட்டு வச்சிட்டோம்னா அது வந்து வெளியில் வச்சாலும் ஒரு 2-3 நாளைக்கு புளிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் இருக்கும். எலுமிச்சம்பழம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சமையலுக்கு வந்து கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு அதை வந்து பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி வந்து யூஸ் பண்ணாமல் வந்து அப்படியே வந்து வச்சிருவோம். வச்சிட்டோம்னா அது வந்து காஞ்சி ஒரு மாதிரி போயிடும். அந்த மாதிரி டயத்தில் லைட்டாக சால்ட் உப்பு எடுத்து இது மேலே தடவி விட்டுட்டிங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் கெட்டு போகாது. சீக்கிரம் நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தடவி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நிறைய எலுமிச்சம்பழம் வந்து வாங்கி வச்சிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அது வந்து தோல் ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி போயிடும். அறுக்க போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அறுக்கவே முடியாது. தோல் ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் நிறையா இருக்கிற டயத்தில் எலுமிச்சம்பழத்தை இப்படி புழிஞ்சு எடுத்து ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அது வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து சில நேரங்களில் வந்து எலுமிச்சம்பழம் இருக்கும். ஆனால் வந்து எலுமிச்சம்பழம் சாதம் செய்கிறதுக்கே நம்ம வந்து முடப்படுவோம். ஏன்னா அது எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு சாறு எடுத்து செய்யணும் அப்படின்னு. இந்த மாதிரி புழிஞ்ச மாதிரி நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த மாதிரி டயத்தில் வந்து அதை வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு வெறும் வெங்காயம் இது மட்டும் அறுத்து டக்குன்னு வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஜூஸ் போகிற டயத்துலையும் யாராச்சும் வேறு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு புளியணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு எடுத்து அந்த சாறை மட்டும் எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து போட்டு கொடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி எலுமிச்சம்பழம் சாறு வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிருந்தோம்னா இதை ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா கொஞ்சம் நாள் ஆனோடனே ஒரு கசப்பு தன்மை மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி டைம் அந்த மாதிரி எடுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு, இது கூட கொஞ்சமாக பால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது வந்து கசப்பு எதுவும் இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வெள்ளி பொருளாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கருக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த பாக்ஸில் வைக்க போகும்போது கொஞ்சமாக ஒரு 4-5 கற்பூரத்தை எடுத்து இது கூட போட்டு வச்சிட்டோம்னா, போட்டு மூடி வச்சிட்டோம்னா வெளியே வந்து கருக்காமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நம்ம வீட்டில் நிறையா இருக்கும். நிறையா இருக்கிற டயத்தில் சீக்கிரம் அழுகி போயிடும். அப்படி அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு தக்காளியில் என்ன பண்ணுறீங்கன்னா, தக்காளி நிறையா இருக்கிற நேரத்தில் கம்மியாக இருந்தால் அப்படி வச்சுக்கோங்க. கம்மியாக இருந்தால் அந்த தக்காளி வந்து இப்படி கவுண்டர் மாக்கில் வச்சா போதும், அது கொஞ்சம் நாளைக்கு வரும். நிறையா இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்படி தண்ணி ஊற்றிட்டு இந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணியில் உப்பு கலந்த தண்ணியில் வந்து தக்காளியை போட்டு வச்சிட்டிங்கன்னா தக்காளி கெடாமல் வந்து ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே இருக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி நிறையா இருக்கிற நேரத்தில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தக்காளி அதிகமாக ரேட் விற்கிறப்பவும் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி ஜாமான் வாங்கிட்டு வந்த பேக்கெட்ஸ் எல்லாம் உடச்ச பின்னாடி ஒன்று நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு வைப்போம், அப்படி இல்லைன்னா வந்து கிளிப் போட்டு வைப்போம், இல்லைன்னா அடுப்பில் சூடு பண்ணி அதை லாக் பண்ணி வைப்போம். அதுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் வந்து கிடைக்கும். அந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆனந்தாஸில் வந்து ஸ்நாக்ஸ் வாங்க போகும்போது எனக்கு கிடச்சிது. அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இப்போ வந்து அந்த பருப்பை வந்து அதில் கொட்டி வைக்கிறேன். பாருங்கள், இந்த கவரை வந்து நல்லா டைட்டாக லாக் பண்ணிட்டேன். இது வந்து வேணுங்கிறப்போ வந்து அந்த சீலை எடுத்து விட்டு ஓப்பன் பண்ணி கொட்டிக்கலாம். இது வந்து கீழேயும் விழுகாது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கவர் கிடைக்கலனா ஜிப்லாக் கவர் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசானில் எல்லாம் அவைலபிளாக இருக்கும். அது மாதிரி வாங்கி கூட நீங்கள் கொட்டி வச்சுக்கலாம். இது வந்து ஜிப்லாக் கவர் தான் நான் மொதல் வாங்கினது. பொட்டுக்கல்லையை வந்து கொட்டுறேன் பாருங்கள். பொட்டுக்கல்லை வந்து முதலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். ஏன்னா சீக்கிரம் நமுத்து போயிடும், அது ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ வந்து இந்த ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால எனக்கு ரொம்ப நாளைக்கு வருது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பொட்டுக்கடலை இது மாதிரி யூஸ் பண்ணுறேன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் பொட்டுக்கடலை மட்டும் கிடையாது, பிரியாணி அரிசி, பாஸ்மதி அரிசி, அப்புறம் வந்து நடக்கடலை, பொட்டுக்கடலை, வெள்ளை உளுந்து, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு சீக்கிரம் கெட்டு போகிறது, வண்டு விழுகிற ஐட்டம்ஸ்லாம் இப்படி தான் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.
வச்ச தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காயெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வாடின மாதிரி இருக்கும். இதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு இந்த தேங்காய் மூடி அப்படியே வந்து வச்சுட்டு இந்த தேங்காய் மூடியில் வந்து கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். பாருங்கள், ஊற்றி வச்ச பால் 10 நிமிஷம் ஆச்சு. பாலெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்து இந்த தேங்காவை வந்து எடுத்து காட்டுறேன். தேங்காய் பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்படி காஞ்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ உள்ளேலாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த தேங்காய் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. முதல் பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தேங்காய். கண்டிப்பாக தேங்காய் இப்படி இது பண்ணிச்சுன்னா நீங்கள் வந்து இந்த பால் ஊற்றி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுசாக நம்ம பிளாஸ்டிக் டப்பாலாம் வாங்கியிருப்போம். அந்த டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் வாசம் வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த பிளாஸ்டிக் வாசத்தை எப்படி போக்குறதுனா இந்த டப்பாவில் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் நான் வந்து இப்போ தான் லெமன் புழிஞ்சேன், அதோட தோல் இருக்குது, அதனால் அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் லெமன் ஜூஸ் இருந்தால் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்படி தோல் இருந்தாலும் தோலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி அதை சேர்த்துட்டு பாக்ஸை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூடி வச்சுருங்க டைட்டாக. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் வந்து இதை ஓப்பன் பண்ணி தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டு இந்த பாட்டிலை வந்து கழுவிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த பாட்டில் கழுவிட்டு வந்துட்டேன். பிளாஸ்டிக் வாசம் வந்து சுத்தம் கிடையாது. கண்டிப்பாக இந்த ட்ரிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக வாங்கின பாட்டில்ஸ் இருந்தால் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள நிறைய பேத்துக்கு வந்து வெங்காயம் உரிக்கிறதுனாவே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா வெங்காயம் உரிக்க போகும்போது கண்ணில் தண்ணி வரும், கண்ணு எரியும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்கும். வெங்காயம் உரிக்க போகும்போது சில பேத்துக்கு வெங்காயம் உரிக்கிறதே வந்து பிடிக்காது. அதுவும் வந்து பெரிய வெங்காயம் கூட உரிச்சிருவாங்க, சின்ன வெங்காயம் உரிக்கிறதுனா ரொம்ப முடப்படுவாங்க. அவங்களாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து வெங்காயம் உரிக்க போகிறோம்னா முதல் நாளே வந்து இதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து உரிச்சோம்னா வெங்காயத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் தண்ணி வராது, கண்ணு எரியாது. அப்படி இல்லைன்னா நம்ம அப்படி மறந்துட்டோம்னா என்ன பண்ணலாம், இது மாதிரி இந்த மாதிரி ஐஸ் டியூப் இருக்கும். ஐஸ் டியூப் எடுத்து போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த ஐஸ் டியூப்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கரையிற வரைக்கும், தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும், ஏன்னா வந்து கரைஞ்சால் நல்லா ஜில்லு தண்ணி ஆயிரும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச எஃபெக்ட் வந்து இந்த ஐஸ் தண்ணியில் இருக்கும். அதே மாதிரி வந்து வெங்காயம் உரிக்க போகும்போது வந்து கண்ணி எரியாது, தோலும் சீக்கிரம் உறிஞ்சு வந்துடும், வெங்காயமும் சீக்கிரம் உரிச்சு முடிச்சிடலாம். நிறைய வெங்காயம் உரிக்க போகும்போது இந்த மாதிரி டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஐஸ் டியூப்பில் வந்து ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. பாருங்கள், உரிக்கிறதுக்கும் வந்து நல்லா ஈஸியாக வரும். பாருங்கள், தோல் நல்லா கலந்து வருது பாருங்கள், ஈஸியாக. பாருங்கள், உரிக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து கண்ணும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எரியாது. வெங்காயம் உரிச்ச ஒரு ஃபீலே இருக்காது நம்மளுக்கு. கண்டிப்பாக நிறைய வெங்காயம் உரிக்க போகும்போது இந்த ரம்ஜானுக்கு இந்த மாதிரி நேரத்தில் நிறைய வெங்காயம் உரிப்போம். அப்போ இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள் எவ்வளோ வெங்காயம் உரிச்சாச்சு. அதான் வந்து அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் உரிக்கிறப்பையும் நம்மளுக்கு வந்து பிடிக்காது. அதே மாதிரி வந்து பூண்டு உரிக்கிறப்பையும் வந்து சில பேருக்கு கையிலலாம் வந்து எரிச்சல் ஏற்படும். நிறைய பூண்டு உரிச்சா கை ரொம்ப எரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி டயத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கையில் தடவிட்டு உரிக்கலாம்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே வந்து குட்டி குட்டி பூண்டு வந்து உரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து தண்ணி நல்லா சூடாக கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து பூண்டில் ஊற்றி விட்டலாம். பூண்டில் ஊற்றி கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த பூண்டை உரிச்சோம்னா தோல் நல்லா உறிஞ்சு வந்துடும். பூண்டையும் வந்து நம்ம சீக்கிரம் உரிச்சு முடிச்சிடலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறிடுச்சு நல்லா. இப்போ இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தோல் உரிச்சிங்கன்னா சூப்பராக உறிஞ்சு வந்துடும். இங்கே பாருங்கள், தோல் நல்லா சூப்பராக வந்துருச்சு. நிறையா பூண்டு உரிக்கணும் அப்படிங்கிற டயத்தில் வந்து கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி ஊற போடாமல் உரிக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிட்டு உரிச்சிங்க, இதை விட வந்து சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துல பாருங்கள் எவ்வளோ பூண்டு உரிச்சாச்சு. இது நீங்கள் நிறையா சமைக்க போகும்போது இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன டிப்பு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து கீரை வந்து சிறுகீரை வாங்கி வேக போட்டிருக்கேன், கொஞ்சமாக செய்யலாம்னு சொல்லிட்டு. அந்த கீரையை நல்லா வேக வைக்க போகும்போது கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது கொஞ்சமாக வந்து உங்கள்கிட்ட எந்த எள்ளு இருந்தாலும் சரி, கருப்பு எள்ளு இருந்தாலும் சரி, வெள்ளை எள்ளு இருந்தாலும் சரி, அந்த எள்ளை வந்து கொஞ்சமாக போட்டோம்னா அந்த கீரையோட அந்த பச்சைத்தன்மை மாறாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இப்போ ட்ரை பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், வெந்துட்டு நான் காட்டுறேன். பாருங்கள், சொன்ன மாதிரியே கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. தாளிச்சு விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா பச்சை பசேன்னு இருக்குது கீரை. பாருங்கள், அப்படியே பச்சை பசேன்னு தான் இருக்குது போட்ட மாதிரியே. அந்த கலர் மாறவே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது. அதனால் நீங்கள் கீரை கலர் மாறக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வந்து உங்கள்கிட்ட இருக்கிற கருப்பு எல்லோ வெள்ளை எல்லோ சேர்த்து கீரையோட வேக வைங்க. பாருங்கள், சரி, அதான் தேங்காய் போடுறதுக்கு முன்னாடியே வந்து நான் காட்டலாம்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன்.
பைனாப்பிளை வந்து ஒரு துண்டு எடுத்துட்டு அதை வந்து வெள்ளை துணியில் கட்டி கொதிக்கிற சாப்பாட்டில் போட்டு மூடி வச்சோன்னா சாப்பாடு அடி பிடிச்சிருந்தாலோ இல்லாட்டி சாப்பாட்டில் ஏதாச்சும் ஒரு வாசம் அது மாதிரி இருந்தாலோ அது போய் சாப்பாடு நல்லா வாசமாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுவையும் வந்து அதிகரிக்கும். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா.
வேக வச்ச முட்டையை வந்து உரிக்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு நேரம் சிரமமாக இருக்கும். அந்த டயத்தில் வந்து நீங்கள் இப்படி லைட்டாக உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கையை வச்சு உருட்டி விட்டிங்கன்னா உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைட்டாக உரிச்சா போதும், அந்த தோல் வந்து அப்படியே வந்துடும். பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும் ஃபங்க்ஷன்களில் உரிக்கிறதுக்கு. முட்டையை வந்து கத்தியை வச்சு நம்ம கட் பண்ண போகும்போது அந்த முட்டையில் இருக்கிற மஞ்சக்கருவில் இருக்கிற அந்த தூளெல்லாம் வந்து உகுர ஆரம்பிச்சிரும். இது மாதிரி நம்ம நூல்கண்டை வந்து லைட்டாக பிடிச்சிட்டு இப்படி கட் பண்ண போகும்போது மஞ்சக்கருவு வந்து உடையாமல் சூப்பராக கட்டாகி வந்துடும். இப்படி நிறையா முட்டை கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி மஞ்சக்கருவை வெளியில் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.